ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா விஜயநகர அரசுகள். ஸோ அது ரிலேட்டடாக இருக்கக்கூடிய TNPSC previous year question ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேருந்து இருபத்தி நாலு வரைக்கும் இருக்கக்கூடிய கேள்விகளை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பாமினி அரசுகள் வந்து தனியாக பார்க்கலாம். ஸோ குரூப் ஃபோரில் சிலபஸில் விஜயநகர பாமினி அரசுகள் இல்லைனாலும் கூட ஆனால் கொஷின்ஸ் வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ குரூப் ஃபோர் படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இது இந்த டாப்பிக்கை வந்து படிச்சுக்கோங்க. குரூப் டூக்கான சிலபஸில் விஜயநகர பாமினி அரசுகள் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இது புக்கில் எங்கெல்லாம் கவர் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவன்த் சோஷியலில் டேர்ம் டூவில் ஃபஸ்ட் யூனிட்டு விஜயநகர பாமினி அரசுகள்னு கொடுத்துருப்பாங்க. அடுத்ததாக லெவன்த்து ஹிஸ்ட்ரி எடுத்துட்டிங்க அப்படின்னா யூனிட் டுவெல்லில் பாமினி விஜயநகர அரசுகள்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த ரெண்டு இது தான் வந்து ஸ்கூல் புக்கில் நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ கொஷின்ஸை பார்க்கலாம். விஜயநகர பேரரசு தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு எது அப்படின்னு கேட்குறாங்க. கிபி ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஆறு. ஸோ அப்போ தான் வந்து விஜயநகர பேரரசு வந்து தோற்றுவிக்கப்படுது. ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ரெண்டு வரைக்கும் கிட்டத்தட்ட முந்நூறு ஆண்டுகள் வந்து இவங்க ஆட்சி செஞ்சுருப்பாங்க. அடுத்ததாக Vijayanagaram மற்றும் அரசை நிறுவ அடிகோலியவர்கள் யார் அப்படின்னு கேட்குறாங்க. ஹரிஹரர் புக்கர். ஸோ இவங்க தான் வந்து இவங்க ரெண்டு பேரும் சங்கம வம்சத்தை சேர்ந்தவங்க. ரெண்டு பேரும் வந்து சகோதரர்கள். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அந்த துங்கபத்ரா நதிக்கரையில் விஜயநகர தலைநகராக கொண்டு விஜயநகர அரசை வந்து உருவாக்குறாங்க ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஆறில். அடுத்ததாக விஜயநகர அரசின் அரச முத்திரை எது, எம்பளம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. பன்றி, வராகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலி பன்றி அப்படிங்கிறது வந்து சாளுக்கியர்களுடைய முத்திரையாக இருந்தது. அதே தான் இவங்களுடைய அரச முத்திரையாகவும் ஆக்கியிருப்பாங்க. விஜயநகர அரசோட அரச முத்திரை அப்படின்னா பன்றி, வராகம் அப்படின்றது. Vijayanagaram எந்த பெயரில் அழைக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா இங்கே இருக்கிற நாலுமே தான். விஜயநகர், விருப்பாட்சபுரம், ஹோஸ்பட்டினம், வித்யாநகரம். ஸோ இது புக்கில் இருக்காது. ஆக்சுவலி இங்கே என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா ஹரிகரர் புக்கர் இருக்காங்களே, இவங்க விஜயநகர அரசை உருவாக்குறதுக்கு காரணமாக இருந்தவர் அப்படின்னு பார்த்தோன்னா அவங்களுடைய ஆன்மீக குருவான வித்யாரண்யர் தான். ஸோ அவருக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் ஆரம்பத்தில் வித்யாநகர் அப்படின்ற பெயர் வந்து வச்சுருந்தாங்க விஜயநகரத்துக்கு. அது கொஞ்ச நாள் கழித்து விஜயநகர் அப்படின்னு சொல்லி மாற்றினாங்க. ஸோ இந்த ரெண்டு பேர் வித்யாநகர், விஜயநகர் இதுதான் இருக்கும். மீதி இருக்கிறது எல்லாமே இந்த ஆன்சர் கீழே கொடுத்துருக்கிறது கொடுத்துருக்கிறது தான். விஜயநகர், விருப்பாட்சபுரம், ஹோஸ்பட்டினம், வித்யாநகரம் அப்படிங்கிறது. அடுத்ததான் விஜயநகர பேரரசை ஆட்சி புரிந்த மரபுகளை சரியான கால வரிசையில் அமைக்க. ஸோ எது வந்து கரெக்ட் குரோனாலஜிக்கல் ஆர்டர் அப்படின்னு கேட்குறாங்க. விஜயநகரத்தை பொறுத்த வரைக்கும் நாலு மரபுகள் வந்து ஆட்சி புரிஞ்சிருப்பாங்க. அதில் சங்கமம் ஃபஸ்ட்டு, சாளுவ, துளுவ, ஆரவீடு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சங்கம வம்சம் சார்ந்தவங்க தான் ஹரிஹரர் புக்கர். அவங்க தான் வந்து விஜயநகர அரசை தோற்றுவிக்கிறாங்க. அவங்களுடைய காலம் அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி அஞ்சு வரைக்கும் சங்கம வம்சத்தை சார்ந்தவங்க தான் ஆட்சி புரியிறாங்க. அதுக்கு அடுத்ததாக சாளுவ வம்சம் ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி அஞ்சுலேருந்து ஆயிரத்தி ஐநூற்றி அஞ்சு வரைக்கும்.
சாளுவ வம்சத்தை சேர்ந்தவங்க ஆட்சி புரிகிறாங்க. து அடுத்ததாக துளுவ வம்சம் ஆயிரத்தி ஐநூற்றி அஞ்சுலேருந்து ஆயிரத்தி ஐநூற்றி எழுபது வரைக்கும். அடுத்ததாக ஆரவீடு வம்சம் ஆயிரத்தி ஐநூற்றி எழுபதுலேருந்து ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது வரைக்கும். ஸோ இந்த ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பதுன்றது ஒரு இடத்துல ஆயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி ஆறு அப்படின்னு இருக்கும். பட் ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தி ரெண்டு வரைக்குமே விஜயநகர அரசு தான் இருந்திருக்கும். ஸோ இந்த நாலு வம்சங்கள் வந்து இருந்தது. ஃபஸ்ட்டு சங்கமம், சாளுவ வம்சம், துளுவ வம்சம், அடுத்ததான் ஆரவீடு வம்சம். ஸோ இதுவும் வந்து லெவன்த்து ஹிஸ்ட்ரியோட புக் பேக் கொஷின் தான். அடுத்ததாக மேட்ச் the following கொடுத்துருக்காங்க. எந்த வம்சத்தை யார் வந்து தோற்றுவித்தாங்க அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு சங்கம வம்சம் ஏற்கனவே பார்த்தோம், ஹரிஹரர் புக்கர் அப்படிங்கிறது. சங்கம வம்சத்தோட கடைசி அரசர் அப்படின்னு பார்த்தோன்னா இரண்டாம் விருப்பாட்சரை சொல்லுவாங்க. ஸோ அவர் வந்து திறமை இல்லாதவராக இருந்ததுனால அந்த சூழலை பயன்படுத்தி அவருடைய படைத்தலைவரான சாளுவ நரசிம்மன் அப்படிங்கிறவர் தான் வந்து அரியணை ஏறுவார். ஸோ அங்கேருந்து தான் சாளுவ வம்சம் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ சாளுவ வம்சத்தை நிறுவியவர் அப்படின்னு பார்த்தோன்னா சாளுவ நரசிம்மன் அப்படிங்கிறவர் தான். அடுத்ததாக துளுவ வம்சம். சாளுவ நரசிம்மனுடைய காலத்துலேயும் அவருடைய மகன் காலத்துலேயும் படைத்தலைவராக இருந்தவர் தான் நரசநாயக்கர் அப்படிங்கிறவர். ஸோ அவருடைய மகனான வீர நரசிம்மர் தான் வந்து துளுவ வம்சத்தை தோற்றுவிப்பார். அவர் அரியணை ஏறி தான் துளுவ வம்சம் வந்து அங்கேருந்து ஸ்டார்ட் ஆகும். அடுத்ததாக ஆரவீடு வம்சம், அதை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா திருமலை. அடுத்ததாக ஹம்பி டேஷ் நதிக்கரையில் அமைந்துள்ளது அப்படின்னு பார்த்தோம்னா துங்கபத்ரா நதிக்கரையில் இருக்கும். ஸோ இங்கே பாருங்கள், கிழக்கு கர்நாடகத்தில் துங்கபத்ரா நதியின் கரையில் உள்ள vijayanagaram இருந்த இடம் தற்போது ஹம்பி என அழைக்கப்படுகிறது அப்படின்றாங்க. ஸோ இப்போ வந்து இடிபாடுகளாக தான் இருக்குது. ஸோ இதுக்காக வந்து ஹம்பியை வந்து யுனெஸ்கோ பாரம்பரிய சின்னமாக அறிவிச்சிருக்காங்க. அது எந்த ஆண்டு அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. அடுத்ததாக விஜயநகர ஆட்சியின் கீழ் இளவரசரின் முடிசூட்டல் எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தோம்னா யுவராஜ பட்டாபிஷேகம். புகழ்பெற்ற விருபாக்ஷா கோயில் அமைந்துள்ள இடம் அப்படின்னு பார்த்தோம்னா ஹம்பியில் இருக்குது. அடுத்ததாக சங்கம வம்சத்தின் கடைசி மன்னர் இரண்டாம் விருபாக்ஷர், ஏற்கனவே சொன்னது தான். ஸோ இரண்டாம் விருபாக்ஷர் வந்து கொலை செஞ்சுட்டு தான் சாளுவ நரசிம்மர் வந்து சாளுவ வம்சத்தை தோற்றுவிப்பார். ஸோ இதுவும் வந்து செவன்த்து சோஷியலில் இருக்கக்கூடிய புக் பேக் கொஷின் அது. அடுத்ததாக கிருஷ்ணதேவராயர் டேஷ் வம்சத்தை சார்ந்தவர் அப்படின்னா துளுவ வம்சம். ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான கேள்வி, ஏன்னா ரிப்பீட் ஆயிருக்கு. கிருஷ்ணதே விஜயநகர பேரரசுகள்லேயே ரொம்ப முக்கியமான அரசர் அப்படின்னு பார்த்தோம்னா கிருஷ்ணதேவராயர் தான். ஸோ அவர் எந்த மரபை சேர்ந்தவர் அப்படின்னு பார்த்தோம்னா துளுவ வம்சம். ஸோ துளுவ வம்சம் அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி ஐநூற்றி அஞ்சுலேருந்து ஆயிரத்தி ஐநூற்றி எழுபது வரைக்கும் அவங்க தான் வந்து ஆட்சி செஞ்சுருப்பாங்க. ஆயிரத்தி ஐநூற்றி அஞ்சில் தான் துளுவ வம்சத்தை வீர நரசிம்மர் வந்து தோற்றுவித்திருப்பார். கொஞ்ச காலம்தான் அவர் ஆட்சி ந நடத்தியிருப்பார். அதுக்கப்புறமா அவருடைய தம்பி வீர நரசிம்மருடைய தம்பி தான் யார்? கிருஷ்ணதேவராயர். ஸோ அவர் தான் வந்து அரியணை ஏறுவார்.
அடுத்ததாக கிருஷ்ணதேவராயர் புதிதாக நிர்மாணித்த நகரம் எது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அவர் வந்து புதுசாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ண சிட்டி எது அப்படின்னு பார்த்தோம்னா நாகலாபுரம் அப்படிங்கிறது. ஸோ விஜயநகருக்கு பக்கத்தில் தான் இந்த நாகலாபுரம் அப்படிங்கிற நகரம் வந்து நிறுவியிருப்பார். ஸோ யாருடைய நினைவா அப்படின்னு பார்த்தோம்னா அவருடைய கிருஷ்ணதேவராயருடைய தாயாரான நாகம்பாவின் நினைவாக தான் இந்த நாகலாபுரத்தை நகரம் வந்து நிறுவியிருப்பார். வித்தல்ல சுவாமி கோயிலை கட்டியவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா கிருஷ்ணதேவராயர் தான். ஒரு சிறந்த அரசர் அப்படிங்கிறதையும் தாண்டி சிறந்த கட்டடக்கலை நிபுணராகவும் இருந்திருக்காரு. நிறைய இலக்கியங்களையும் வந்து கொடுத்துருப்பாரு. ஸோ இவர் வந்து அப்போது தலைநகராக ஹம்பி இருந்தது. விஜயநகரோடைய தலைநகர் ஹம்பியில் நிறைய கோயில்களை வந்து கட்டியிருப்பார். கிருஷ்ணசுவாமி கோயில், ஹசாரா ராமசுவாமி கோயில், விட்டல்லா சுவாமி கோயில், இந்த மாதிரியான கோயில்கள்லாம் கிருஷ்ணதேவராயர் தான் வந்து கட்டியிருப்பார். அடுத்ததாக கோவாவை போர்ச்சுகீசியர்கள் கைப்பற்றிய போது விஜயநகர அரசராக இருந்தவர் யார் அப்படின்னா கிருஷ்ணதேவராயர் தான். ஆயிரத்தி ஐநூற்றி பத்தில் தான் போர்ச்சுகீசியரான அல்புகர்க்கு வந்து பீஜப்பூர் சுல்தான்ட்டு கோவாவை வந்து கைப்பற்றுவார். ஸோ அந்த டைமில் வந்து யார் ஆட்சியில் இருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா கிருஷ்ணதேவராயர். ஆயிரத்தி ஐநூற்றி ஒன்பதுலேருந்து ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பது வரைக்கும் அவர் ஆட்சியில் இருந்திருப்பார். அடுத்ததாக விஜயநகர பேரரசுக்கு மிகப்பெரிய தோல்வியை கொடுத்ததும் தலைநகர் விஜயநகரத்திலிருந்து ரேணுகொண்டாவிற்கு மாற்று வழிவகுத்ததுமான போர் எது அப்படின்னு கேட்குறாங்க. தலைக்கோட்டை போர். ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி அஞ்சில் தான் தலைக்கோட்டை போர் வந்து நடந்திருக்கும். யார் யாருக்கு இடையில நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா பாமினி சுல்தான்களுக்கும் விஜயநகர அரசுகளுக்கும் இடையில நடந்தது தான். ஸோ பாமினி சுல்தான்களை பார்த்தோம் அப்படின்னா அஞ்சு பிரிவாக வந்து பிரிஞ்சிருப்பாங்க. அஞ்சு சகோதரர்கள் வந்து தனித்தனி சுல்தான் சுல்தானியமாக வந்து பிரிஞ்சிருப்பாங்க. பிஜப்பூர், அகமது நகர், கோல்கொண்டா, பீரார், பீடார் இந்த மாதிரி அஞ்சு சுல்தானாக பிரிஞ்சிருப்பாங்க. பட் விஜயநகரை எது எதிர்க்கணும் அப்படின்னு சொல்லி இந்த அஞ்சு சுல்தான்களும் வந்து ஒன்று சேர்ந்து தான் எதிர்ப்பாங்க. ஸோ அங்கே தான் வந்து விஜயநகர அரசு வந்து தோல்வி அடையுது. ஸோ இந்த போர்லேருந்து தப்பிச்சு வந்தவங்க யார் அப்படின்னு பார்த்தோம்னா அப்போது அரசராக யார் இருந்திருப்பாங்க அப்படின்னா சதாசிவராயர் இருந்திருப்பார். அவரும் அவருடைய படை தளபதியோடைய சகோதரரான திருமலை தேவராயரும் இவங்க ரெண்டு பேரும் வந்து தப்பிச்சு வந்துடுவாங்க. தப்பிச்சு வந்து தான் திருமலை தேவராயர் வந்து விஜயநகர அரசோடைய ஆரவீடு வம்சத்தை வந்து தோற்றுவிக்கிறாரு. பாமினி அரசுகளோட தாக்குதலில் விஜயநகரம் ஃபுல்லாக வந்து அழிஞ்சிருக்கும். ஸோ அப்போ வந்து தலைநகரமே இருந்திருக்காது. அதுக்கப்புறம் தான் பெனுகொண்டாவை வந்து புதிய தலைநகராக வந்து அறிவிச்சிருப்பாங்க ஆரவீடு வம்சத்தில். தலைக்கோட்டை போர் நடைபெற்ற வருடம் அப்படின்னு பார்த்தோன்னா ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி அஞ்சு. ஸோ இந்த தலைக்கோட்டை போர் விஜயநகர பேரரசில் முக்கியமான அரசரான கிருஷ்ணதேவராயர் இதெல்லாம் வந்து தெளிவாக பார்த்துக்கோங்க. அதுலேருந்து கொஷின்ஸ் வந்து அதிகமாக ரிப்பீட் ஆகிருக்கு. அடுத்ததாக விஜயநகர அரசுகளின் நாணயங்களில் செப்பு நாணயங்கள் எவை அப்படின்னு பார்த்தோம்னா ஜிட்டல். அடுத்ததாக விஜயநகர பேரரசில் அறிமுகமான டேஷ் நாணயம் பக்கோடா எனப்பட்டது. இந்த குரூப் ஃபோரில் கேட்ட கொஷின் தான் இது. ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து தங்கம். தங்க நாணயத்தை தான் வந்து பக்கோடா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
இது வந்து தமிழில் வராகன் அப்படின்னும் சொல்லியிருப்பாங்க. விஜயநகர பேரரசில் அதிக முக்கியத்துவம் பெற்றிருந்த திருவிழா எது அப்படின்னு கேட்குறாங்க. மகாநவமி அப்படிங்கிறது தான். ஸோ இந்த கொஷினும் வந்து ரி நிறைய ரிப்பீட் ஆயிருக்கு. ஸோ அயல்நாட்டு பயணி வந்திருப்பார் இல்லையா, நுனிஸ் அப்படிங்கிறவர், அவருடைய குறிப்புகளில் தான் வந்து சொல்லியிருக்காரு. இந்த திருவிழா பார்த்தோம் அப்படின்னா ஒன்பது நாட்களுக்கு இந்த திருவிழா வந்து நடைபெறுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டசாரா என்று அழைக்கப்படும் ஒழுங்கான இராணுவத்துறையினை கொண்டிருந்த அரசர்கள் யார் அப்படின்னு பார்த்தோம்னா விஜயநகர ஆட்சியாளர்கள். அடுத்ததாக விஜயநகர பேரரசின் வளத்தை குறிப்பிடும் பொழுது கீழ் காணுபவற்றை கவனிக்கவும். அதை வந்து கால நிகழ்வில் எது சரியானது அப்படின்னு, ஆர்டராக எது சரியானது அப்படின்னு கேட்குறாங்க. முதல்ல விஜயநகர பேரரசின் வளர்ச்சிக்கு காரணம் விவசாயம், தொழிற்சாலை, வாணிபம். அது வந்து கரெக்டு. மாநிலங்கள் நீர்ப்பாசன முறையை கடைபிடித்தது. மூணாவது தொழிற்சாலைக்கு மாநிலம் முக்கியத்துவம் கொடுத்தது. வாணிபம் உள்நாடு, கடற்கரை ஓரம், வெளிநாட்டை சார்ந்தது. இது எல்லாமே வந்து கரெக்டானது தான், கரெக்டான ஆர்டர் தான். ஸோ விவசாயம், தொழிற்சாலை, வாணிபம் அதுக்கு தான் வந்து முக்கியத்துவம் கொடுத்தாங்க. அந்த ஆர்டரில் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இது இங்கே புக்கில் இருக்கும், நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்ததாக இந்தியாவில் நிக்கோலா கோண்டி மற்றும் அப்துல் ரசாக் டேஸ் ஆட்சியின் போது வருகை புரிந்தனர் அப்படின்னா விஜயநகர அரசர்கள். ஸோ இந்த மாதிரி கேட்டால் வந்து ஈஸியாக போட்டுடலாம். பட் இன்னொரு சில கொஷின்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பர்டிகுலராக எந்த அரசர் காலத்தில் வந்தாங்க அப்படின்லாம் கேட்டிருக்காங்க. ஸோ பார்க்கலாம். நிக்கோலா கோண்டி, அப்துல் ரசாக் இவங்க எல்லாமே வந்து விஜயநகர ஆட்சியாளர்களுடைய காலத்தில் வந்தவங்க தான். அடுத்ததாக பாருங்கள், மேட்ச் the following கொடுத்துட்டாங்க. ஸோ எந்தெந்த பயணிகள் எந்தெந்த ஆட்சியாளர்களுக்கு இருந்தப்போ வந்திருக்காங்க அப்படின்றது இதில் ஆன்சர் கீ வந்து தப்பாக கொடுத்துருப்பாங்க. நிக்கோலா டி கோண்டி அப்படிங்கிறவர் வந்து முதலாம் தேவராயர் காலத்தில் வந்திருப்பார். சங்கம வம்சத்தோடைய முதலாம் தேவராயர் காலத்தில் வந்தவர் தான் நிக்கோலா டி கோண்டி. அடுத்தது டோமிங்கோ பயஸ் அப்படின்னு பார்த்தோன்னா கிருஷ்ண தேவராயர் காலத்தில் வந்தவர். ஃபெர்னோ நூன்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா அச்சுதராயர் காலத்தில் வந்தவர். அப்துல் ரசாக் வந்து இரண்டாம் தேவராயர் காலத்தில் வந்தவர். ஸோ கரெக்டான ஆன்சர் அப்படின்னு பார்த்தோன்னா ஆப்ஷன் ஏ தான். அடுத்ததாக விஜயநகர பேரரசுக்கு விஜயம் செய்த நிக்கோலா காண்டி என்பவர் ஒரு எந்த நாட்டை சார்ந்தவர் அப்படிங்கிறதும் கேட்குறாங்க. இத்தாலி பயணி. அடுத்ததாக மேட்ச் the following கொடுத்துட்டாங்க. எந்தெந்த பயணிகள் எந்தெந்த நாட்டை சார்ந்தவங்க அப்படின்றத கேட்டிருக்காங்க. ஸோ இபின் பதூதா அப்படின்னு பார்த்தோன்னா மொரோக்கோ நாட்டு பயணி. அப்துல் ரசாக் அப்படின்னு பார்த்தோன்னா பாரசீக பயணி. நிக்கிட்டீன் அப்படின்னு பார்த்தோன்னா ரஷ்ய பயணி. நிக்கிட்டீன் அப்படின்றவரும் முதலாம் தேவராயர் காலத்தில் வந்தவர் தான். நுனேஸ் அப்படிங்கிறவர் வந்து போர்ச்சுகீசிய பயணி. ஸோ இதில் வந்து புக்கில் கொடுத்துருப்பாங்க எந்தெந்த டைமில் எந்தெந்த பீரியடில் அவங்க வந்திருக்காங்க அப்படிங்கிறத கொடுத்துருப்பாங்க. ஸோ பார்த்துக்கோங்க. ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி நான்காம் ஆண்டு இந்தியாவிற்கு வந்த ரஷ்ய பயணியின் பெயர் என்னன்னு கேட்குறாங்க. இப்போ தான் பார்த்தோம் இல்லையா, நிக்கிதின். ஆயிரத்தி நானூற்றி எழுபதுலேருந்து எழுபத்தி நாலு அந்த டைமுக்குள்ளே வந்திருப்பார், ரஷ்யாவிலேருந்து வந்தவர். இவர் நிக்கோலா டிகோண்டி இவங்க எல்லாமே வந்து முதலாம் தேவராயர் அவருடைய காலத்தில் வந்தவங்க தான். அடுத்ததாக விஜயநகர அரசில் கீழ்கண்ட எந்த வரி தொழிற்சாலை வரி என அழைக்கப்படுகின்றது அப்படின்னு பார்த்தோன்னா தறி கடமை, செக்கு கடமை. இது வந்து புக்கில் இல்லை, உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சது அப்படின்னாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்ததாக விஜயநகர மன்னர் கிருஷ்ணதேவராயர் வரி விதிப்பு முறையில் கீழ்கண்ட எந்த விதிமுறையை பின்பற்றினார் அப்படின்னா ரெண்டு முறையுமே தான். நில வரியானது நிலத்தின் தன்மையின் அடிப்படையில் நிர்ணயிக்கப்பட்டது. ரெண்டாவது தனியார் தொழில் நிறுவனங்களின் முதலாளிகள் தொழிற்சாலை வரியை செலுத்தினார் அப்படிங்கிறது. முதலாம் ஹரிஹரா தன் நாட்டை ஸ்தலங்களாகவும் நாடுகளாகவும் எந்த மாதிரியின் அடிப்படையில் ஒழுங்கமைத்தார் அப்படின்னு பார்த்தோம்னா காகதீயர் முறையில். அமுக்த மால்யதாவை எழுதியவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா கிருஷ்ணதேவராயர். ஸோ நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, நிறைய இலக்கிய படைப்புகளும் வந்து கொடுத்துருக்காரு அப்படின்ட்டு. ஸோ இந்த அமுக்த மால்யதா அப்படிங்கிற நூலை வந்து தெலுங்குல எழுதியிருப்பார். ஸோ இது என்ன கதை அப்படின்னு பார்த்தோம்னா ஆழ்வார்களில் ஒருத்தங்களான ஆண்டாள் பற்றின கதை தான் இந்த அமுக்த மால்யதா அப்படிங்கிறது. இது மட்டும் இல்லாமல் வடமொழியில் உஷா பரிணயம், ஜாம்பவதி கல்யாணம் இந்த நூல்களையும் வந்து கிருஷ்ணதேவராயர் தான் வந்து எழுதியிருப்பார். அடுத்ததாக கிடாப் உர் ரஹியா எனும் நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா இபின் பதுதா. விஜயநகரத்து ரோஜா வியாபாரிகளை பற்றி குறிப்பிட்டவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா அப்துல் ரசாக். ஸோ பாரசீக நாட்டோடைய தூதுவர் தான் அப்துல் ரசாக். இவர் வந்து இரண்டாம் தேவராயருடைய காலத்தில் வந்தவர். ஸோ இவர் தான் வந்து விஜயநகரத்து ரோஜா வியாபாரிகளை பற்றி அவருடைய குறிப்புகளில் சொல்லியிருக்காரு. அடுத்ததாக பொறுத்துக்கு கொடுத்துருக்காங்க, இயர்ஸ்லாம் கொடுத்துட்டு எதோட கனெக்ட் ஆகுது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஆறு அப்படின்னு எடுத்துட்டோம்னா விஜயநகர பேரரசோடைய தோற்றம். ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஏழு அப்படின்னு எடுத்துட்டோம்னா பாமினி பேரரசோட தோற்றம். ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி அஞ்சு தலைக்கோட்டை போர். ஆயிரத்தி அறுநூற்றி பதினாலுன்னு கொடுத்துருக்காங்க, பட் விஜயநகர பேரரசோட வீழ்ச்சி. அடுத்ததாக கீழ்கண்ட கூற்றுகளில் கிருஷ்ணதேவராயருக்கும் போர்ச்சுகீசியருக்கும் உள்ள உறவுகளை குறித்த கூற்றுகளில் சரியான கூற்று எது அப்படின்னு இருக்காங்க. ஸோ இதில் கொடுத்துருக்க நாலு கூற்றுமே வந்து சரியானது தான். அல்புகர் கிருஷ்ணதேவராயரின் சமகாலத்தவர். அல்புகர் கிருஷ்ணதேவராயரின் அரசவைக்கு லூயிஸ் என்ற பாதிரியாரை தூதுவராக அனுப்பினார். போர்ச்சுகீசிய வணிகர்கள் கிருஷ்ணதேவராயர் காலத்தில் விஜயநகரத்தில் தங்கியிருந்தனர். போர்ச்சுகீசியர்கள் விஜயநகர அரசுக்கு படை உதவி செய்துள்ளனர். இது எல்லாமே வந்து கரெக்டு தான். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா பாமினி சுல்தான்களுக்கும் போர்ச்சுகீசியர்களுக்கும் அடிக்கடி மோதல் போக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த வகையில் தான் விஜயநகருக்கு போர்ச்சுகீசியர்கள் வந்து ஆதரவு தருவாங்க. கிருஷ்ணதேவராயர் காலத்தில் தான் அல்புகருக்கு வருவார், கோவாவை கைப்பற்றுவார். அதே மாதிரி கிருஷ் போர்ச்சுகீசியர்களுக்கான கோட்டை அமைக்கிறதுக்கு கிருஷ்ணதேவராயர் வந்து இடம் கொடுத்துருப்பார் விஜயநகரத்தில். ஸோ இது எல்லாமே வந்து கரெக்டானது தான். அடுத்ததாக கீழ்கண்டவைகளில் சரியானது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. முதல்ல விஜயநகர நாணயங்கள் வராகா என அழைக்கப்படுகிறது, அது வந்து கரெக்டு தான். விஜயநகர தங்க நாணயங்களில் கடவுள்கள் மற்றும் விலங்கு உருவங்கள் வந்து காணப்படுது அப்படின்ட்டு இருக்காங்க, அதுவும் வந்து கரெக்டு தான். ஸோ இந்து தெய்வங்களுடைய உருவங்களையும் காளை, யானை, கண்டபெருண்டா அப்படிங்கிற ஒரு கற்பனை பறவை, அந்த கற்பனை பறவையும் இந்த மாதிரியான உருவங்கள் வந்து அந்த நாணயங்களில் வந்து இருந்தது அப்படின்றது வந்து கரெக்டு தான். அடுத்தது காகதியர்களின் தலைநகரம் வந்து வாராங்கல். சாளுக்கியர்களின் அரச சாட்சியினை விஜயநகர அரசர்கள் பயன்படுத்தினர். ஸோ இதுவும் வந்து கரெக்டு தான். இந்த நாலு ஆப்ஷனுமே வந்து கரெக்டானது தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. பாமினி சுல்தான்கள் வந்து இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.